ஹலோ.
சார், அந்த லோன் அமௌண்ட்டு க்ளோஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன்ல சார்,
ஆமாங்க.
என்னாச்சு சார்?
அது எனக்கு இன்னும் கன்ஃபர்மேஷனே வரலங்க.
ஆ
நான் என்ன சொல்கிறதுனே தெரிலங்க. கொஞ்சம் லைன்ல இருக்கீங்களா?
இல்லை சார்.
உங்களுக்கு ஃபோர் க்ளோசர் அமௌண்ட்டு நான் சொல்லிடுறேன்.
ஆ கொடுங்க.
அது உங்களுக்கு ஓகேவா?
புரியல.
ஃபோர் க்ளோசர் பண்ணுறது உங்களுக்கு ஓகேவா?
அப்படின்னா தமிழில் சொல்லுங்கள்.
ஃபோர் க்ளோசர்னா மொத்தமாக க்ளோஸ் பண்ணுறதுங்க.
மொத்தமாக தாங்க, நான் என்ன நெட் அமௌண்ட் எடுத்தேனோ அந்த இது தானே நான் கொடுக்க முடியும்.
அதுதான் வராதுங்க. அது அது ஒத்துக்க மாட்றாங்க. நான் உங்களுக்கு எப்படி பதில் சொல்கிறதுனே தெரியலங்க.
ஏன் ஒத்துக்க மாட்றாங்க? நீங்கள் தப்பு தப்பாக பண்ணால் அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நான் மொத்தமாக சொல்கிறேன். அப்புறமா நான் லோன் வந்து இங்கே பாருங்கள், லோன் எடுத்தது ஒருத்தர்.
மேடம் மேடம் மேடம், இங்கே பாருங்களேன்.
ம்
நாங்கள் கஸ்டமருக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு தான் அங்கே வாக்கில் உக்காந்துருந்தேன்.
இல்லை, நாங்கள் வந்து என்ன சொல்லிட்டோம், எங்களுக்கு சீட் பண்ணிட்டாங்க.
சரிங்களா?
உங்கள் சைட்லேருந்து சேல்ஸ் கேர்ளு சீட் பண்ணிட்டாங்க.
ஆமாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அந்த கடையிலே போய் பிரச்சனை பண்ணுங்கன்றேன்.
அந்த கடையிலலாம் நாங்கள் பிரச்சனை பண்ண முடியாது. உங்கள் ஸ்டாஃபை தான் கேட்க சொல்கிறாங்க. நாங்கள் ஏன் கடையில் போய் பிரச்சனை பண்ணணும் சொல்லுங்கள்? நாங்கள் கடையில் கேட்டுட்டோம்.
அது என்ன கடை? பூரிக்கா தானேங்க?
பூர்விகாவை பொறுத்த வரைக்கும் அவங்க.
இல்லைங்க, பூரிக்கா அண்ணா தானேங்க அது?
ஆமாம் சொல்லுங்கள் சார்.
சரி.
கட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் என்ன சொல்கிறது
ஏங்க, நான் என்னங்க அமௌண்ட்டு சொல்கிறது? நீங்கள் வாக்கிங்கில் வந்தீங்க, நான் கேட்டு சொல்கிறேன்னு சொன்னேன். திருப்பி எனக்கே ஃபோன் பண்ணால் எப்படி தாங்க?
சார்? அப்படி இல்லை சார். இப்போ வந்து நான் நாளைக்கு நானும் என் ஹஸ்பண்டும் வரோம். நாளைக்கு வந்துட்டு நீங்கள் வந்து உங்கள் ஸ்டாஃபை கண்டிக்க வேண்டியது உங்கள் வேலை, எங்கள் வேலை இல்லை. உங்கள் ஸ்டாஃப் தப்பு பண்ணிட்டாங்கன்னு நாங்கள் ப்ரூஃப் கொடுத்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் பூர்விகா கடையிலையும் நாங்கள் போய் பேசிட்டோம். அவங்க சைடில் பூர்விகாவில் தெளிவாக சொல்லியாச்சு. உங்கள் ஸ்டாஃப் மேலே நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். நான் கோட்டக்குடைய பேங்க் மேனேஜர்கிட்டயும் அன்றைக்கி நான் பேசினேன். அவங்க சொன்னாங்க, இது நாங்கள் பார்க்க முடியாது, அவங்க தான் பார்க்கணும், அவங்க தான் எடுக்கணும் அப்படின்னாங்க. இப்போ நான் திருப்பி என்ன கேட்குறேன்னா, என்னால் அவ்வளோ காசு கட்ட முடியாது. எனக்கு அந்த தப்பு பண்ண பொண்ணோடைய சேலரியில் பிடிச்சாவது என் அமௌண்ட்டை கழிச்சு.
கால் வந்துச்சுங்க. யாருங்க?
உங்கள் பேர்?
செந்தில்குமார்.
புரியல.
செந்தில்குமாருங்க.
செந்தில் முருகனா?
செந்தில்குமார்.
இல்லை, பார்த்துட்டு கூப்பிட்றேங்க.
ஆ சரிங்க.
எந்த ஏரியாவில் இருக்கீங்க?
யாருங்க?
இல்லை, நீங்கள் எந்த ஊர் சார்?
நானா?
ஆ
நான் திண்டுக்கல்.
சரி சரி, ஓகேங்க. Hello sir, hello.
ஆ சொல்லுங்கள்.
நான் பார்த்துட்டு கூப்பிட்றேன் சார்.
ஆ ஓகேங்க.